நான் சொல்றதுல ஏதாவது பொய்ன்னு மட்டும் சொல்ல சொல்லுங்க. ஏன் இப்ப நானே ஒரு கேள்வி கேட்கிறேனே, இந்த இடும்பாவன கார்த்தியோ அல்லது சாட்டையோ என் கூட வந்து ஒரு லைவ் வீடியோவுக்கு ஒரு விவாதத்துக்கு வர சொல்லுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு அவனுங்களை பதில் சொல்ல சொல்லுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு இவனுங்க மற்ற பேரை கேள்வி கேட்கிறானுங்களா? நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. இடும்பாவனம் கார்த்தி எத்தனை அவனுக்கு வேலைக்கு போறதுன்னா என்னன்னே தெரியாது. நீ எங்க இருந்து சாப்பிட்ற? எங்க இருந்து சாப்பிட்ற? யாரு வீட்டு காசு சாப்பிட்ற? ஏன் சாப்பிட்ற? உனக்கு இப்பவே உழைச்சி திங்கிறதுக்கு உனக்கு தெம்பு இல்லை. கை காலும் நல்லா தானே இருக்குது. உழைச்சி திங்கிறதுக்கு உனக்கு உன்னுடைய சுயம்பி நீ உழைச்சி திங்கிறது கூட உனக்கு வந்து தெம்பு இல்லை. அடுத்தவங்க காசுல திங்கிற, இது அசிங்கம் இல்லை? நாளைக்கு நீ எம்எல்ஏ ஆனா நீ உன்னை போன்றவர்கள் நாளைக்கு ஒரு பெரிய பொறுப்புகள் இருந்தா அப்போ உன்னை பின்பற்றவன் பாரு, இடும்பாவன கார்த்தி வேலைக்கே போறது இல்லை, நம்மளும் இப்படியே இருப்போம். ஒரு மனிதன், ஒரு இளைஞன் என்ன பண்ணணும்? ஒரு சின்ன வயசுல ஒருத்தன் வேலைக்கு போவது என்பது ஒழுக்கம். நீ உனக்கு வேலைன்னா என்னன்னு தெரியாது. அப்ப அரசியலுக்கு போற அரசியல் செயல்படுறவன் பூரா.